வணக்கம் நண்பர்களே, இது ஆதியும் அந்தமும். உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? ஆம் என்றால் அந்த மகிழ்ச்சி எவ்வளவு நேரம் நீடித்தது? ஒரு புதிய கார் வாங்கிய போது கிடைத்ததா? ஒரு பெரிய வெற்றிக்கு பிறகு கிடைத்ததா? அந்த மகிழ்ச்சி ஏன் நீடித்திருக்கவில்லை? நாம் எல்லோரும் மகிழ்ச்சியை தேடித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் தேடும் அந்த மகிழ்ச்சி ஒரு மிகப்பெரிய மாயை என்று சொன்னால் என்ன செய்வீர்கள்? ஒரு தத்துவஞானி கூறுவது போல, மகிழ்ச்சி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு தொடர்ச்சியான நிலை. இந்த சில நிமிட பயணத்தில் நாம் ஏன் மகிழ்ச்சியை தவறான இடத்தில் தேடுகிறோம்? உண்மையான நிலையான நிம்மதி எங்கே உள்ளது? மகிழ்ச்சி என்ற மாயையை உடைக்கும் அந்த ஆழமான தத்துவம் என்ன? தெரிந்து கொள்வோம். பகுதி ஒன்று. மகிழ்ச்சியின் முதல் மாயை, த இல்யூஷன் ஆஃப் ஹாப்பினஸ். மகிழ்ச்சி ஒரு செயல் அல்ல, அது ஒரு எதிர்வினை. நாம் செய்யும் முதல் தவறு மகிழ்ச்சி என்பது வெளியே இருந்து வருவது என்று நினைப்பதுதான். ஒரு பெரிய வெற்றி, ஒரு புதிய பொருள், ஒரு பாராட்டு, இவை தரும் மகிழ்ச்சி ஒரு எதிர்வினை மட்டுமே. ஒரு இனிமையான இசை கேட்கும்போது மனம் மகிழ்கிறது. இசை நின்றால் மகிழ்ச்சியும் நின்றுவிடுகிறது. ஏன்? ஏனெனில் அந்த மகிழ்ச்சி இசை என்ற வெளிப்புற நிகழ்வைச் சார்ந்துள்ளது. எது ஒன்றைச் சார்ந்திருக்கிறதோ அது நிரந்தரமானது அல்ல. அதுதான் மகிழ்ச்சியின் முதல் மாயை. சித்தர்கள் சொல்வது போல, நீங்கள் வெளியிலிருந்து சந்தோஷத்தை எதிர்பார்த்தால் அது ஒரு தற்காலிக ஓய்வு மட்டுமே. மகிழ்ச்சியை தேடி ஓடுவது நிழலை பிடிப்பது போல. நீங்கள் ஓட ஓட நிழலும் ஓடிக்கொண்டே இருக்கும். பகுதி இரண்டு. மகிழ்ச்சியின் வேர், நிகழ்காலம். The root is present moment. உண்மையான மகிழ்ச்சியின் விலாசம் நிகழ்காலம். உண்மையான மகிழ்ச்சி எங்கே உள்ளது? அது நிகழ்காலத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதில் உள்ளது. உங்கள் மனம் எப்போதுமே இரண்டில் ஒரு இடத்தில் ஓடுகிறது. ஒன்று, கடந்த காலத்தில் நடந்த நல்ல விஷயங்களை நினைத்து மகிழ்கிறது. இது ஏக்கம். அல்லது எதிர்காலத்தில் நடக்கப் போகும் நல்லதை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இது கவலை கலந்த ஆசை. நீங்கள் கவலையாக இருக்கும்போது நீங்கள் எதிர்காலத்தில் வாழ்கிறீர்கள். நீங்கள் வருத்தமாக இருக்கும்போது நீங்கள் கடந்த காலத்தில் வாழ்கிறீர்கள். நீங்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்போது மட்டுமே நீங்கள் நிகழ்காலத்தில் வாழ்கிறீர்கள்.
நிகழ்காலத்தை முழுமையாக வாழுங்கள். அது மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதே உண்மையான நிம்மதி.
பகுதி மூன்று.
ஆசைகளை கடந்து செல்லுதல், டிரான்செண்டிங் டிசையர். ஆசைகளை குறைப்பது அல்ல, அதை அறிந்து கடந்து செல்லுதல். நிலையான மகிழ்ச்சியின் மிகப்பெரிய எதிரி எது தெரியுமா? அதுதான் நம்முடைய அளவுக்கு அதிகமான ஆசைகள், அன்எண்டிங் டிசையர்ஸ். ஒரு ஆசை நிறைவேறும் போது தற்காலிக மகிழ்ச்சி கிடைக்கிறது. ஆனால் அந்த மகிழ்ச்சி அடங்குவதற்குள் அடுத்த பெரிய ஆசை மனதுக்குள் வந்துவிடுகிறது. புத்தர் சொன்னது போல, ஆசையே துக்கத்திற்கு அடிப்படை. இங்கு ஆசையை அடக்கச் சொல்லவில்லை, ஆசையின் சக்தியை புரியச் சொல்கிறோம். நீங்கள் ஒரு விஷயத்தை அடைய விரும்பும்போது, அது அடையப்பட்ட பிறகு கிடைக்கப் போகும் மகிழ்ச்சியை இப்போது அனுபவியுங்கள். அந்த உணர்வு நிலை உங்களுக்குள் நிறைந்துவிட்டால், ஆசை தானாகவே ஒரு அமைதியான இலக்காக மாறும். நீங்கள் ஆசையை துரத்துவதை நிறுத்திவிட்டு அதை உங்கள் பக்கம் ஈர்ப்பீர்கள்.
பகுதி நான்கு.
நிலைத்திருக்கும் நிம்மதி, the state of inner peace. மகிழ்ச்சியை தேடாதே, அமைதியை நிலைநாட்டு. உண்மையான விடுதலை மகிழ்ச்சியை தேடுவதை விட்டுவிட்டு அமைதியை நிலைநாட்டுவதில் உள்ளது. மகிழ்ச்சி என்பது ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய ஒரு தற்காலிக உணர்ச்சி. ஆனால் அமைதி, பீஸ் என்பது எல்லா உணர்ச்சிகளுக்கு மேலேயும் உள்ள ஒரு நிலைத்தன்மை. ஒரு படகு அலையில் ஆடுவது மகிழ்ச்சி, படகை கரையில் நிறுத்துவது அமைதி. உங்களுக்குள் ஒரு மௌனமான பார்வையாளர் இருக்கிறார். உங்கள் கோபம், பயம், கவலை, மகிழ்ச்சி அனைத்தையும் எந்த தீர்ப்பும் இல்லாமல் சும்மா வேடிக்கை பார்க்கும் அந்த சக்தி, அந்த சாட்சி பாவத்தை நீங்கள் உணரும்போது உங்களுக்குள் எழும் எந்த உணர்ச்சியும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. நண்பர்களே, உண்மையான மகிழ்ச்சி வெளியில் இல்லை. அது உங்களுடைய நிகழ்காலத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதில் இருக்கிறது. மகிழ்ச்சியை துரத்துவதை நிறுத்துங்கள். அமைதியாக இருங்கள்.
நீங்கள் உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த அமைதியிலிருந்து பிறப்பதுதான் நிம்மதியான, நிலையான மகிழ்ச்சி. உங்களின் இந்த ஆன்மீகத் தேடல் தொடர மறக்காமல் ஆதியும் அந்தமும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஒவ்வொரு தத்துவ பயணத்திலும் இணைந்து இருங்கள். நன்றி.